அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் வரும் என்று சொல்வாங்க. திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, திருப்பதிக்கு எந்த ராசிக்காரர்கள் சென்று வந்தால் கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்று சொல்லப்படுவது உண்டு. இதனால் வருடத்தில் அனைத்து நாட்களுமே திருப்பதிக்கு பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டே இருப்பாங்க. அதே போல் வேறு எந்த கோவிலும் இல்லாத வகையில் திருப்பதியில் மட்டுமே தினமும் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்படுறதாகும். ஒரு நாளைக்கு 3 முறை உண்டியல் நிரம்பி உண்டியல் காணிக்கை எண்ணப்படும் ஒரே கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. திருப்பதியை பொறுத்தவரை புகழ்பெற்ற ஒரு கோவிலாக இருக்கக்கூடியதாகும். நாட்டின் பணக்கார கோவிலாக சொல்லப்படுது. இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் இன்று வரை யாரும் தெரியாத பல அதிசயங்களும் அற்புதங்களும் ரகசியங்களும் மறைந்திருக்கு. திருப்பதி ஏழுமலையான் சிலையில் இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி கோவில் கருவறையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளின் விக்கிரகத்தில் இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரை உதிர்ந்ததே இல்லை, சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின்படி காந்தர்வர் என்ற பேரரசி தன்னுடைய முடியை பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. கருவறையின் மையப்பகுதியில் நின்ற கோலத்தில் ஏழுமலையான் காட்சி தருவதை பார்த்திருப்போம். வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் பெருமாள் கருவறையின் மையப்பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்திற்கு வலதுபுறத்தில் சற்று ஓரமாக தான் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் கருவறையில் பெருமாள் அருகில் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த விளக்கு இதுவரை அணைந்ததே கிடையாது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கு ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாக நம்பப்படுது. காலை அபிஷேகத்திற்கு பெருமாள் திருமேனியிலே வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே நாம் காணலாம். இந்த வியர்வை துளிகள் பட்டு துணியால் துடைத்தெடுப்பாங்க. அதே போல் எந்த காலநிலையிலும் திருப்பதி கோவில் கருவறையில் மட்டுமே ஒரே தட்பவெப்ப நிலை காணப்படும் அதிசயமும் நடக்கிறது. திருப்பதி கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவரில் காதை வைத்து கேட்டால் கடல் அலைகளின் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படும் மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ரகசியமான ஒரு கிராமத்தில் இருந்துதான் வரவழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது.
இந்த கிராமத்தில்
உள்ளவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே செல்ல அனுமதி கிடையாது. பெருமாளின் திருமார்பில மகாலட்சுமி இப்பொழுதுமே வாழ்வதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாலாஜிக்கு விஸ்வரூப தரிசனம் இன்றைய தினம் பெருமாளின் விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்பட்டு அந்த மண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்பில் லட்சுமியின் உருவம் இருந்து கொண்டே இருக்கிறதாக சொல்லப்படுது. 19ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு 12 பேருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க. தூக்கில் இடப்பட்டு உயிரிழந்த அந்த 12 பேருமே திருப்பதி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டதாகவும் அந்த சமயத்தில் பெருமாள் காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. கருவறையில் ஏழுமலையான் சிலைக்கு பின்புறம் உள்ள சுவர் எப்பொழுதுமே ஈரப்பதத்துடன் காணப்படும். புரோகிதர்கள் துணியினால் இதை துடைத்து கொண்டு இருந்தாலுமே அதை உலர்வது கிடையாது. என்ன காரணத்தாலும் எப்படிப்பட்ட சுவற்றிலும் இருந்து ஈரப்பதம் வருகிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாத ஒன்று. பொதுவாக பச்சை கற்பூரத்தை கல்லின் மீது தடவினால் அதில் விரிசல் விழும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் சிலையில் தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டாலும் அந்த சிலையில் எதிர்வேதியியல் வினைகள் நிகழ்த்தப்படுவதும் விரிசலோ எந்தவித சேதமும் ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. உலக பிரசித்தி பெற்ற கோவில் என்றால் அது திருப்பதி ஏழுமலையான் கோவில் அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உலகில் பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செல்லும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பலருக்கும் தெரியும். பலரும் இதை வாழ்க்கையில் உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையானின் பற்றியும் வெளிவராத பல ரகசியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவர் கோவில் பற்றிய தகவலும் நிச்சயம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக திருப்பதி ஏழுமலையானுக்காக சமர்ப்பிக்கப்படும் வெண்ணெய், பால், தயிர், துளசி இலைகள் உள்ளிட்டவை அற்புதமான ஒரு கிராமத்தில் இருந்து வரதாகவும் சொல்லப்படுது. பல அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தர்களின் உண்டியல் காணிக்கை, லட்டு விற்பனை மூலம் கோடிக்கணக்கில் வருவாய் வருகிறது என்பதை விட முடி காணிக்கை மூலமாக பல கோடி வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது. திருப்பதியை பொறுத்தவரை முக்கிய நேர்த்தி கடனே மொட்டை போடுவதுதான். அதற்கு அடுத்து துவாலபாரம் செலுத்துவது. காணிக்கையாக வெல்லம், அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழம், அன்னாச்சி பழம் என பல பொருட்கள் கொடுக்கலாம் என்றாலுமே எடைக்கு எடை சில்லறை காசுகளும் காணிக்கையாக தருவது பல காலமாக வழக்கத்தில் இருந்து வருது. இந்தியாவிலேயே திருப்பதி கோவில் பணக்கார சுவாமி என்று அழைக்கப்படுது. பொதுவாக திருப்பதியில் வார நாட்கள் ஒரு நாளைக்கு 50,000 முதல் 60,000 வரையிலான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. வார இறுதியில் 80,000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. முக்கிய விழாக்களில் உற்சவங்கள் நடைபெறும் நாட்கள் என்றால் திருமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை இன்றுமே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
திருப்பதியில் அனைத்து நாட்களுமே சென்று வழிபடலாம் என்றாலுமே திருப்பதி சென்றால் ஒரு நாள் இரவாவது அங்கு தங்க வேண்டும் என்பதுதான் ஐதீகம். இப்படி தங்கி வழிபட்டு வருவது விசேஷம். இதுவே வழிபாட்டின் முழு பலனை கொடுக்கும் என சொல்லப்படுது. மற்ற கோவில்களை போல் பக்தர்கள் நேரடியாக வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்லாமல் திருப்பதியில் பல மணி நேரம் காத்திருந்து காத்திருக்கும் அறையில் 24 முதல் 48 மணி நேரம் வரை கூட காத்திருக்க வைப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கு. திருமலை என்பது சந்திரனின் ஆற்றல் அதிகம் நிறைந்திருக்கும் பகுதி. அதாவது திருமலை சந்திரகாந்த கல் எனப்படும் சந்திர சக்தி நிறைந்த கற்களான ஆன மலையாகும். இதனால தான் திருப்பதி சந்திரனுக்குரிய பரிகார தலமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட ரீதியாக சந்திர பகவான் மனோகாரகன் என அழைக்கப்படுறாரு. நமது மனநிலை தெளிவாக இருந்தால் மட்டுமே நாம் செய்யும் செயல்கள், எடுக்கும் முடிவுகள் தெளிவானதாக இருக்கும். அப்படி தெளிவான மனநிலையில் எடுக்கப்படும் முடிவுகள் வெற்றிகளை தரும். திருப்பதி சென்று வந்தால் ஒருவரின் வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பதும் இதுவே ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி பெருமாளை சனிக்கிழமைகளை சென்று தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததொன்றாக சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது மற்ற கோவிலுக்குள் சொல்லப்படுவதும் பொதுவான நீதி. ஆனால் திருமலையை பொறுத்தவரை ரோகிணி, திருவோணம், அஸ்தம், சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் மற்றும் முழு பௌர்ணமி நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். சந்திர ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் சந்திரபலம் நிறைந்த நாட்களில் திருப்பதி பெருமாளை சென்று தரிசித்தால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருப்பதிக்கு சென்று வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான நம்ம முழு மனதோடு வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு தரிசனமாக இருக்கும். பண கஷ்டம் அதிகம் இருப்பவர்கள் குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதலாம் திங்கட்கிழமைகளில் திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து வந்தால் அந்த வருடம் முடிவதற்கு முன் அவர்கள் கோடீஸ்வரராக வாய்ப்பு உண்டு என அனுபவம் பார்க்கப்படுது. முன்னோர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையில ஏற்றம் தரும் திருப்பதி பயணம் எல்லோருக்கும் ஏற்றம் தரும் வகையில் இருக்குமா என்றால் நிச்சயம் இல்லை என்றும் கூட சொல்லலாம். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் திருப்பதி சென்று வந்தால் கடனாளி ஆகுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஆனால் சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு தொடர்ந்து சென்று வந்தால் கடனாளி ஆகிவிடுவார்கள் என்றும் கூறப்படுது. ஆண்டுக்கு ஒரு முறை போனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் தொழிலில் ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.